முடக்கு இப்போ நீங்கள் இருபத்தேழு நட்சத்திரத்தை எழுதி வச்சுக்கோங்க. இன்னைக்கு நம்மளுக்கு வந்து இருபத்தேழு நட்சத்திரங்கள் எல்லா மக்களுக்கும் தெரியும், ஜாதகமும் மக்களுக்கு தெரியும். அப்போது நான் உங்களுக்கு ஒரு சிம்பிளான விஷயம் தான் இதை சொல்லி கொடுக்குறேன். அப்போ இருபத்தேழு நட்சத்திரத்தை நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. உங்களுடைய ஜாதக நோட்டில் எடுங்க, கிரக நிலைன்னு வரும். இப்போ ஒவ்வொரு சூரியன் எந்த நட்சத்திரத்தில் எந்த பாகையில் இருக்காரு, ச சந்திரன் எந்த நட்சத்திரத்தில் இருக்காருன்னு தெரியும். அதில் சூரியன் எந்த நட்சத்திரத்தில் இருக்காருன்னு பார்த்துக்கோங்க. உதாரணத்துக்கு பூர நட்சத்திரத்தில் சூரியன் இருக்காரு. அப்போ இந்த பூர நட்சத்திரத்தில் இருந்து நீங்கள் எண்ணி வாங்க. உங்கள் பூர நட்சத்திரத்தில் இருந்து மூல நட்சத்திரம் வரைக்கும், ஃபிக்ஸடாக மூல நட்சத்திரம் வரைக்கும் நீங்கள் எல்லா எந்த நட்சத்திரங்களாக இருந்தாலும் மூல நட்சத்திரம் வரைக்கும் எண்ணணும். எண்ணி வந்த எண்ணிக்கை ஒன்பது இல்லையா? அப்போ பூராடம் நட்சத்திரத்துல இருந்து அடுத்த நட்சத்திரம் பூராடம், அதுல இருந்து அந்த ஒன்பது எண்ணிக்கை நீங்க எண்ணி வரும்போது அஸ்வினி விழுகும். அப்ப அஸ்வினி மகம் எங்க, அஸ்வினி பரணி எங்க இருக்கு? மேஷத்துல இருக்கு. அப்போ அந்த மேச ராசி தான் உங்களுக்கு முடக்கு. நம்மளுடைய முடக்கு ராசி பத்தாம் பாவமாக வந்தால், பத்துங்கிறது கர்மாஸ்தானம், தொழில் ஸ்தானம்.
உங்களுடைய லக்னத்திற்கு பத்தாம் பாவம் முடக்கா இருந்துச்சு.
ஆமா, ஒவ்வொன்று ராசிக்கு இல்லை, நம்ம லக்னத்துக்கு தான் எடுத்துக்கணும். இந்த லக்னத்துக்கு நம்ம எத்தனாம் பாவம் அப்படிங்கிறதா ஒவ்வொன்று. இப்போ லக்னத்துக்கு வந்து மேஷம் பத்தாம் பாவமாக வந்தால், ரிஷபம் பத்தாம் பாவமாக வந்தால் அப்படிங்கிறது நான் பன்னெண்டு பாவத்துக்கும் சொல்லிட்டு இருக்கேன். அப்போ உங்களுடைய கட்டத்தில் அது எத்தனாம் பாவம்னு நீங்கள் பார்த்துக்கலாம், சரிங்களா? பத்தாம் பாவம் மேசம் விருச்சிகமாக வந்தால் பழனி முருகன் கோயிலுக்கு போகணும், பழனி முருகன் கோயிலுக்கு. ரிஷபம் துலாம் வந்தால் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போக வேண்டும். புரியுதுங்களா? அடுத்தது மிதுனம் கன்னி வந்தால் ஸ்ரீரங்கத்தில் இருக்க கருடாழ்வார் கோயிலுக்கு போகணும். ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய கருடாழ்வார் கோயிலுக்கு போகணும். கடகம், நம்மளுடைய பத்தாம் பாவம் கடகமா வந்தால் எந்த கோயிலுக்கு போகணும் அப்படின்னா அருப்புக்கோட்டை அருகில் உள்ள திருச்சுழி சிவன் கோயில், அருப்புக்கோட்டை அருகில் உள்ள திருச்சுழி சிவன் கோயிலுக்கு போயிட்டு வந்தால் உங்களுக்கு ரொம்ப விசேஷமான அமைப்பு. ஏன்னா பத்தாம் பாவம் அப்படிங்கிறது நம்மளுடைய தொழில் ஸ்தானம். அடுத்தது அப்போ தொழில் இல்லாமல் இருப்பாங்க, நான் படித்த வேலை இல்லை, படித்த படிப்புக்கு உண்டான ஊதியம் இல்லை, இப்படி புலம்பல்கள் இந்த பத்தாம் பாவம் முடங்கி இருந்தால் அவன் அனுபவிக்க முடியாத ஒரு சூழலை கொடுத்துரும். அடுத்து நிறைய கர்ம வினைகளை சிக்கிக்குவாங்க. இதெல்லாம் உங்களுக்கு ஒரு தீர்வுக்குண்டான கோயில் தான் நம்மளுடைய இப்போ கோயில்களை பற்றி சொல்கிறோம். சிம்மம் உங்களுடைய ஜாதகத்தில் பத்தாம் பாவம் சிம்மமாக வந்தால் திருபுவன வாசல் புதுக்கோட்டை அருகில் உள்ள திருப்புனவாசல் அப்படிங்கிற ஒரு கோயில் உண்டு, நீங்கள் அங்கே போயிட்டு வரலாம். தனுசு மீனம் அருப்புக்கோட்டையில் உள்ள சிவன் கோயில். அருப்புக்கோட்டை நான் ஃபஸ்ட்லேயே ஒரு விஷயம் என்ன சொன்னேன்னா திருச்சுழி சிவன். இங்கே பார்த்தீங்கன்னா வெறும் அருப்புக்கோட்டை சிவன் கோயில். மகர கும்பம் அதில் மணிகண்டீஸ்வரர் திருமால்பூர் மணிகண்டீஸ்வரர் கோயில், திருமால்பூர் மணிகண்டீஸ்வரர் கோயில் வந்து மகர கும்பத்திற்கு. இதில் ராகு இருந்தால் பத்தாம் பாவம், நம்மளுடைய காலபுருஷத்துக்கு பத்தாம் பாவம் வந்து மகர கும்பம். ஆனால் இந்த அமைப்பு படி பார்த்தீங்கன்னா உங்கள் லக்னத்துக்கு எடுத்துக்கோங்க பத்தாம் பாவம் தும்பூர் நாகாத்தம்மன், விழுப்புரம் டு செஞ்சிமலை வழியே போகக்கூடிய இடத்துல தும்பூர் நாகாத்தம்மன் கோயில் உள்ளது. கேது பகவான் அதில் இருந்தால், பத்தாம் பாவத்தில் கேது பகவான் இருந்தால் தர்மபுரி காமாட்சி அம்மன் கோயில், தர்மபுரியில் இருக்கக்கூடிய காமாட்சி அம்மன் கோயில். ஓகேங்களா? இது பத்தாம் பாவத்தின் அதிபதி. ஆக ஒவ்வொரு விஷயமும் நட்சத்திரத்திற்கும் திதிக்கும் தான் நீங்கள் செல்ல வேண்டும். ஜாத